நண்பர்களுக்கு வணக்கம். நான் thanoviyan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Vavuniya வினுடைய பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். Vavuniya பல்கலைக்கழகத்தில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முயற்சியாளர் தினம் என்றபடியால் முயற்சியாளர் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக இன்றைக்கு வணிகம் பேசும் விழா என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. வணிகம் பேசும் விழா பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லை, நல்லா இருக்குது உண்மையில. அந்த பேர் கேட்ட உடனே நான் இந்த நிகழ்வுக்கு ஒருக்கா போய் பார்க்க வேணும்னு சொல்லி யோசிச்சு நான். இந்த வணிகம் பேசும் விழாவில் நிறைய முயற்சியாளர்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறாங்கன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குறிப்பு, இலங்கையில் இருக்கிற அநேகமான மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இங்கே முயற்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா?
ராஜராஜ ராஜ போற்றும் ராஜனாக ராஜன் வந்தான், ராஜதீரன் கொலுவில் வந்தானே.
சொன்னால் இவ்வளவு முயற்சியாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த இவர்களுடைய முயற்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்குரிய ரிஸ்கோ அல்லது அவர்களுக்கான இயலுமையோ இருக்காது.
அதான் இங்கே வந்து நாங்கள் அவதானிச்சோம். உண்மையில் அவங்களோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, தங்களோட உற்பத்தி பொருட்களை அறிமுகப்படுத்துறதா தான் இருக்குது. விற்பனை இல்லாட்டியும் பரவாயில்ல, அதாவது இன்றைக்கு விற்பனை இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்துறதும் ஒரு சரியான ஒரு சந்தை வாய்ப்பை பிடிக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒன்று ரெண்டு பொருட்களை விற்காம ஒரு பெரிய அளவில் ஒரு சந்தை வாய்ப்பை பிடிக்கிற நோக்கத்தில் வந்து அதை தங்களோட உற்பத்தி பொருட்களை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறாங்கன்றதை நிறைய பேர் சொன்னாங்க. பனங்களி பாயாசம் குடிக்கிறோமா? சரி, இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளலாம். இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், என்னுடைய யூடியூப் சேனல் thanoviyan. நாங்கள் இப்போ தான் இதை ஆரம்பித்து போய்கொண்டிருக்குது. கூடுதலாக நாங்கள் வந்து சினிமா சார்ந்த செயற்பாடுகள் எங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சாதாரணமாக இப்போ ஒரு ஐநூறு தொடக்கம் ஆயிரம் பேர் தான் எங்களுடைய வீடியோஸை பார்க்குறாங்க. அது பிரச்சனை இல்லை. இதில் என்னென்னு சொன்னால், அந்த பார்க்குறாக்கள் கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க. அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒருக்கா பார்த்து செஞ்சு விடுங்க ஒருக்கா. சரி, சந்திப்போம். சூப்பராக இருக்கு.